உலக அளவில் நடைபெறும் பல்கலைக்கழகங்களுக்கான சாம்பியன்ஷிப் படகு போட்டிக்கு ராமச்சந்திரா பல்கலைக்கழகத்தை சார்ந்த 3 மாணவர்கள் தேர்வாகியுள்ளனர். உலக அளவில் பல்கலைக்கழகங்களுக்கான சாம்பியன்ஷிப் படகு போட்டி நெதர்லாந்தில் நடைபெறவுள்ளது. ஜூலை 3ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த போட்டிக்கு ராமச்சந்திரா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர்கள் ஏக்ஷித் சாய், ரோஸ் மாஸ்டிகா, தமிழ்ச்செல்வி ஆகியோர் இந்திய அணி சார்பில் தேர்வாகி அசத்தியுள்ளனர். அதேபோல இதே பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பாஸ்கரா ரெட்டி என்ற உடற்கல்வி ஆசிரியர் இந்திய அணியின் பயிற்சியாளராகவும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தேர்வான அனைவருக்கும் ராமச்சந்திரா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் வெங்கடாச்சலம் 12 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கினார். சர்வதேச விளையாட்டு ஆணையம் நடத்தும் இப்போட்டியில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த அணிகள் பங்கேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.